ஊர்வன பயிற்சியாளர் பதினோரு வயதில் மசினகுடி பறவைகள் என்ற புத்தகத்தை எழுதியுள்ள செல்வி அனன்யா விஸ்வேஷ் அவர்களையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். நமது ஏகேஆர் பள்ளியின் நிறுவனர் தெய்வ
அனைவரும் மாணவர்களை ஊக்குவிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். பலத்த கரகோஷங்களை எழுப்புங்கள்.
காதலால் அனைத்து உள்ளங்களையும் கொள்ளை கொண்டிருக்கிற இந்த சிங்கப்பெண்ணுக்கு இப்பொழுது நம்முடைய பள்ளி முதல்வர் அவர்கள் சிறப்பு செய்கின்றார்கள். உங்கள் அன்பு கரவொலியால் குழந்தையை ஆசீர்வதித்து வாழ்த்த அன்போடு அழைக்கின்றோம். சாதனைகள் பல புரிந்து பேரும் புகழும் பெற எங்கள் பள்ளியின் சார்பில் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஊர்வன பயிற்சியாளர் பதினோரு வயதில் மசினகுடி பறவைகள் என்ற புத்தகத்தை எழுதியுள்ள செல்வி அனன்யா விஸ்வேஷ் அவர்களையும் வருக வருக என்று அன்புடன் வரவேற்கிறோம். நமது ஏகேஆர் பள்ளியின் நிறுவனர் தெய்வ.